வணக்கம் நண்பர்களே, எங்கள் சேனலுக்கு வருக. இன்றைய வீடியோவில் போதைப் பொருள் விழிப்புணர்வு பற்றிய கட்டுரையைப் பற்றி அறிந்து கொள்வோம். எனவே தொடங்குவோம் நண்பர்களே. இன்றைய காலத்தில் சமூகத்தில் பல்வேறு சவால்கள் அதிகரித்து வருகின்றன. அவற்றில் மிக பெரிய ஆபத்து அளிக்கும் ஒன்று போதைப் பொருள்களின் பயன்பாடு. போதைப் பொருள் என்பது மனத்தையும் உடலையும் பாதிக்கும் பழக்கமாகிவிட்டால் விடுமுடியாத வகையான பொருள் ஆகும். இவற்றில் மது, புகையிலை, கஞ்சா, ஹெராயின், கோகேன் போன்ற பல்வேறு வகைகள் அடங்கும். போதைப் பொருள்களை பயன்படுத்துவதன் மூலம் மனிதனின் ஆரோக்கியம், மனநிலை, குடும்ப உறவுகள், சமூக வாழ்க்கை ஆகியவை மிகுந்த பாதிப்புக்குள்ளாகின்றன. முதலில் சுவாரஸ்யம் அல்லது நண்பர்களின் வற்புறுத்தல் காரணமாக தொடங்கும் இந்த பழக்கம் பின்னர் அடிமைத்தனமாக மாறிவிடுகிறது. அதன் விளைவாக மனநோய், இதய நோய், கல்லீரல் கோளாறு, நரம்பு பாதிப்பு போன்ற பல நோய்கள் உருவாகின்றன. இளம் தலைமுறையினர் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். கல்வி, வேலைவாய்ப்பு, எதிர்கால இலக்குகள் அனைத்தும் இழக்கப்படும் நிலை ஏற்படுகிறது. போதைப் பொருள்களை வாங்கும் தேவையால் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடும் சூழ்நிலை கூட உருவாகலாம். இது குற்றச் செயல்களுக்கும் சிறை தண்டனைக்கும் வழிவகுக்கிறது. போதைப் பொருள் பிரச்சினையை தடுப்பதற்கு குடும்பம், பள்ளி, அரசு, சமூக அமைப்புகள் ஆகியவை ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். குழந்தைகளுக்கு சிறுவயதிலிருந்தே நல்ல பழக்க வழக்கங்கள், ஆரோக்கிய வாழ்க்கை முறை, மன உறுதி ஆகியவற்றை கற்பிக்க வேண்டும். பள்ளிகளில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், கருத்தரங்குகள் நடத்தி போதைப் பொருள்களின் தீமைகள் குறித்து மாணவர்களுக்கு விளக்க வேண்டும். அரசு மட்டத்திலும் கடுமையான சட்டங்கள் அமல்படுத்தப்பட வேண்டும். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் விற்பனை செய்யும் நபர்களுக்கு கடுமையான தண்டனைகள் அளிக்க வேண்டும். அதே சமயம் போதைப்பொருள் பழக்கத்திலிருந்து விடுபட விரும்பும் நபர்களுக்கு மருத்துவ சிகிச்சை, ஆலோசனை மையங்கள், மறுவாழ்வு மையங்கள் போன்ற உதவிகள் வழங்கப்பட வேண்டும். ஒவ்வொருவரும் தமது பொறுப்பை உணர்ந்து போதைப்பொருளில்லா சமூகத்தை உருவாக்க உறுதி கொள்ள வேண்டும். நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் இது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். சமூக ஊடகங்கள், தொலைக்காட்சி, வானொலி போன்ற ஊடகங்கள் வழியாகவும் விழிப்புணர்வு பரப்ப வேண்டும். முடிவில், ஒரு மனிதனின் வாழ்க்கை மிக மதிப்புமிக்கது. அதை போதைப் பொருளால் அழிக்க வேண்டாம் என்ற எண்ணத்துடன் அனைவரும் முன்னேற வேண்டும். போதைப்பொருள் இல்லாத ஆரோக்கியமான, பாதுகாப்பான சமுதாயம்தான் நம் எதிர்கால இலக்கு ஆக வேண்டும்.